உங்களுக்கு தெரியும், இந்த காலப்பகுதியில் உலகம் முழுக்க கனிம வளம் தொடர்பான பல்வேறு கலந்துரையாடல்கள், பல்வேறு போராட்டங்கள், யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இலங்கையிலும் கடந்த காலங்களில் கடந்த அரசாங்கம் இந்த இலங்கையில் சுற்றி இருக்கின்ற கனிம வளத்தை கொள்ளையடிக்கும் நிறுவனங்களுக்கு, கம்பெனிகளுக்கு தாரை வார்த்ததன் விளைவாக இலங்கையில் உள்ள மக்கள், விசேடமாக மன்னார், விடத்தல் தீவு, மட்டக்களப்பு, வாகரை, அம்பார திருக்கோவில் போன்ற பிரதேசங்களில் இந்த கனிம மணல் அகழ்வுக்கு எதிராக மக்கள் பாரிய போராட்டங்கள் செய்தார்கள். அதனூடாக அவர்களது வாழ்வாதாரம், இயற்கை சூழல், இயற்கை வளம், நீர், விவசாயம் போன்ற பல்வேறு துறைகளில் பாரிய பாதிப்பு ஏற்படுகிறது என்பது தொடர்பாக பாரிய போராட்டம் நிகழ்த்தினார்கள். இது தொடர்பாக கடந்த கிழமைகளில் மன்னாரில் பொதுமக்கள், மன்னார் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பாரிய போராட்டத்தை இந்த கனிம மகள் மகள் மண் அகழ்வுக்கு எதிராக நடத்தினார்கள். இருந்தாலும் அந்த மக்கள் போராட்டத்தை கண்டு அரசு கண்டும் காணாது போல் இன்னும் மௌன விரதம் இருப்பது எங்களுக்கு மிகவும் ஒரு கவலை தருகிறது. விசேடமாக கடந்த காலங்களில் இந்த இயற்கை அழிவுக்கும் கனிம கொள்ளைக்கும் எதிராக குரல் எழுப்பியவர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினர். ஆனால் இன்று அதே செயல்பாடுகள் மிகவும் வேகமாக நடைபெற்று கொண்டிருந்தாலும் கண்டும் காணாது போல், தெரிந்தும் தெரியாது போல் மௌனம் காப்பது மிகவும் ஒரு அருவருக்கத்தக்க செயலாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த கனிம மணல் அகழ்வு என்பது அக்க அநேகமான கடந்த அரசாங்கமாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கிற அரசாங்கமாக இருக்கலாம், அவர்கள் கூறுவது அபிவிருத்திக்கு தேவையான செயல்பாடுகள், அபிவிருத்திக்கு தேவையான முதலை பெற்றுக்கொள்வதற்காக இதை விற்கிறோம் என்று. ஆனால் இவர்கள் மறந்து விடுகிறார்கள், நிலைபேறான அபிவிருத்தி தொடர்பான எஸ்டிஜி கோல் நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் முக்கியமாக இந்த இயற்கை வள பாதுகாப்பு, இந்த இயற்கை வளத்தை பாதுகாக்காமல் செய்யும் எந்த ஒரு அபிவிருத்தி செயல்பாடுகளும், அதே மாதிரி சமூக அபிவிருத்தியும், அதே மாதிரியான இந்த கனிம அகழ்வு போன்ற இந்த அகழ்வூடாக இயற்கை வளங்களை பாதுகாக்காமல் செய்யும் எந்த ஒரு அபிவிருத்தியும் நிலைபேறாக இருக்க முடியாது. ஆகவே அந்த வகையில் இந்த அரசாங்கம் இந்த விசேடமாக இந்த இல்மனைட் மூலப்பொருள், இது பல்வேறு கைத்தொழில்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது, மிகவும் விலை உயர்ந்தது. ஆக இலங்கையிலிருந்து இவற்றை அகழ்ந்து சுமார் தொன் கணக்கில் இதை அகழ்ந்து எடுத்துக்கொண்டு போய் இந்த உலோகங்களை பிரித்து விற்பனை செய்வதுதான் நோக்கம். இந்த அடிப்படையில் இவர்கள் இதை ஆஸ்திரேலியா நிறுவனத்திற்கு கொடுத்திருப்பதாக நாங்கள் அறிகிறோம். இந்த இந்த அனுமதியை கொடுப்பது யார்? இந்த நிறுவனங்களுக்கு இலங்கையில் இவ்வாறான அகழ்வுகளை செய்வதற்கான அனுமதி கொடுப்பது யார்? விசேடமாக நாங்கள் புவி சரித்திரவியல் மற்றும் ஆய்வு மற்றும் சுரங்கங்கள் பணியகம் தான் இந்த அனுமதி வழங்குகிறார்கள். அவங்க இந்த அனுமதி வழங்கும் பொழுது இவர்கள் இந்த வழங்கும் இந்த அனுமதி ஊடாக எவ்வாறான சூழலுக்கு தாக்கம் ஏற்படுகிறது, எவ்வளவு கனிமங்கள் அகலப்படுகிறது, இந்த அகலப்படும் கனிமங்களுக்கு காரணமாக இயற்கையில் எவ்வாறான பாதிப்பு ஏற்படும் தொடர்பாக ஆய்வுகள் செய்திருக்கிறார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. விசேடமாக இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த பணியகமும் சுற்றாடல் அமைச்சும் சேர்ந்துதான் இந்த ஆய்வுகளை செய்து சொல்லுவாங்க இஐஏ அறிக்கை, இந்த அறிக்கையை செய்து இதனால் ஏற்படும் தாக்கத்தை அளவு செய்து இந்த அளவு செய்யும் பொழுது தாக்கத்தை குறைப்பதற்கான செயல்பாடுகளையோ அல்லது தாக்கம் அதிகமாக இருந்தால் இவ்வாறான செயல் திட்டங்களை நிறுத்துவதற்கான அதிகாரமோ இந்த பணியகத்துக்கு தான் இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த பணியகம் இவ்வாறான ஆய்வுகளையும் செய்யாமல் அந்த கம்பெனி செய்த ஆய்வை அடிப்படையாக கொண்டு தாங்களே அகலப்போகிறோம், ஆகவே நாங்களே ஆய்வு செய்கிறோம் என்று அவர்களே செய்த ஆய்வை அடிப்படையாக கொண்டு அனுமதி வழங்கி வழங்கியிருக்கிறார்கள். இந்த வழங்கப்பட்ட இந்த கம்பெனி டைட்டானிக் என்ற கம்பெனி ஆஸ்திரேலியாவில் பதிவு செய்யப்பட்டது என்று கூறினாலும் இதற்கு கீழ் மாஸ் மெட்டல்ஸ் என்ற இந்திய ஒரு கம்பெனியும் ஹொராயன்ஸ் என்ற கம்பெனியும் தான் இந்த இதற்கு கீழ் இருக்கிறார்கள். அவர்கள் இவ் வழங்கியது ஒரு கம்பெனிக்கு, அவர்கள் இதை விற்றிருக்கிறார்கள். அது முதலாவது கேள்வி, ஒரு ஒரு அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு நிறுவனத்துக்கு அந்த நிறுவனம் எவ்வாறு தங்களது உரிமத்தை மற்ற கம்பெனியில் விற்க முடியும்? அப்படி விற்பதற்கான சட்டம் இருக்கிறதா அல்லது இந்த பணியகம் அதை அனுமதித்ததா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கிறது. ஆக சட்ட ரீதியில் பார்க்கும்பொழுது இந்த அகழ்விற்கான சட்ட ரீதியான அங்கீகாரம் பிழையாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மன்னாரில் வசிக்கும் பிரதேசவாசிகளும் அமைப்புகளும் சேர்ந்து தொடுக்கப்பட்ட வழக்கில், உயர்நீதிமன்ற வழக்கிலும் தீர்ப்பின் அடிப்படையில் இது வந்து யாப்பின் பன்னிரெண்டாவது சரத்தை மீறப்படுகிறது. ஆகவே இந்த பணியகம் தங்களது பணி தொடர்பான செயல்பாடுகள் தொடர்பான விரிவான ஒரு கண்காணிப்பு அறிக்கையை கொடுத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். அதனை அடிப்படையாக கொண்டு இந்த பணியகம் எவ்வாறு இந்த அனுமதி வழங்கலாம் என்பது தொடர்பான செயல்முறையை உயர்நீதிமன்றத்துக்கு அறிவிக்க வேண்டும். ஆனால் இன்று வரை அதை அவர்கள் அறிவிக்கவில்லை. நாங்கள் இது தொடர்பாக இந்த பணியகத்திற்கு நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தோம். தகவல் அறியும் உரிமை ஊடாக, கடிதம் ஊடாக நாங்கள் கேள்வி அனுப்பியிருந்தோம். ஆனால் இன்று வரைக்கும் அதற்கான காலம் தாமதம் ஏற்படுகிறது என்று கூறும் இந்த பணியகம் இவ்வாறான பதிவு செய்யப்படாத எங்கோ இருக்கிற ஒரு கம்பெனிக்கு உடனடியாக அனுமதி பத்திரத்தையும் வழங்கி அதற்கான டிஓஆரையும் வழங்கி இருப்பது இந்த பணியகம் யார் தொடர்பாக செயல்படுகிறது என்ற ஒரு கேள்வி ஏற்படுகிறது. ஏன்னா இலங்கையில் நாங்கள் இலங்கையில் இருக்கிற வளம், இலங்கை மக்களுக்கு சொந்தமான வளத்தை பாதுகாப்பதற்கு தான் நாங்கள் அரசாங்கத்தை நியமிக்கிறோம். அவர்கள் அவர்கள் பாதுகாவலர்கள் மட்டுமே. இந்த இந்த நாட்டினுடைய வளத்துக்கு சொந்தக்காரர்கள் இலங்கை மக்கள். அவை இலங்கை மக்களுக்கு இவற்றை விற்க மாட்டோம், இவற்றை பாதுகாப்போம் என்று வாக்குறுதி கூறி வந்த இந்த அரசாங்கத்தினர் இந்த வளங்களை மிகவும் கொள்ளையடிக்கும் நிறுவனங்களுக்கு விற்பதனூடாக இவர்களும் இந்த கொள்ளைக்கு துணை போய் இந்த கொமிஷனை அடிக்கும் அமைப்பாக மாறி வருகிறார்களோ என்று சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த மன்னாரில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த கொள்ளை வெறுமனே நாங்கள் மணல் கொள்ளை மட்டுமல்ல, இந்த விடத்தல் தீவில் இடம்பெறும் இந்த மணல் கொள்ளை என்பது உங்களுக்கு தெரியும். மன்னார் என்றது மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகரம் உட்பட அந்த தீவு பகுதி ஒரு குறுகிய தீவு பகுதி. மழை காலங்களில் ஒரு சிறு வெள்ளம் வந்தாலும் வெள்ள நீர் தான் இறங்கி போகாமல் இருக்கும். கடல் மட்டத்தை விட குறைவான மட்டத்தை உடைய ஒரு தீவு. இந்த தீவில் இவ்வாறான அகழ்வுகள் நடைபெறும் பொழுது இன்னும் இந்த தீவு கடலுக்குள் போகக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஆகவே ஒரு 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 பெரிய ஒரு மன்னார் நகரத்தையே நரகமாக ஆக்கக்கூடிய, நகரத்தை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு கனிம அகழ்வுக்கான அனுமதி இந்த அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்திருக்கிறார்கள், மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். ஆகவே மக்களுக்காக மக்களுக்காக என்று சொல்லிக்கொண்டு வந்த இந்த அரசாங்கம் உண்மையிலேயே மக்களுக்கு செவி சாய்க்கிறதா, அல்லது ஏற்கனவே அரசாங்கங்கள் போல் எங்களுக்கு மூன்றில் இரண்டு ப பெரும்பான்மை இருக்கிறது, எங்களுக்கு நிறைவேற்று அதிகார முறை இருக்கிறது, ஆகவே இந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அதிகார மமதை த தலைக்கேறி மக்களை துச்சமென மதித்து செயல்படும் அரசாங்கமாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த வங்காலையில் விடத்தல் தீவில் செய்யப்படுகின்ற இந்த மணல் அகழ்வு இஐஏ அறிக்கை என்பது மணல் அகழ்வுக்கு மட்டும் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த மணல் அகழ்வு மட்டுமல்ல மன்னார் தீவில் இருக்கும் பிரச்சனை. அங்கு வந்து ஒரு வருடத்திற்கு சுமார் ஒரு மில்லியன் பறவைகள் வெளிநாடுகளிலிருந்து இந்த மன்னார் வங்காலை நோக்கி வருகின்றன. விசேடமாக அந்த சூழல், அங்கிருக்கிற இயற்கை வளம், அந்த பறவைகள் வந்து இனப்பெருக்கம் செய்து காலத்துக்கு காலம் இங்கு வந்து போகும் பறவைகள் இடம்பெறும் ஒரு முக்கியமான இடமாக விளங்குகிறது. சுமார் முப்பது நாடுகளில் நூற்றி முப்பது வகையான பறவை இனங்கள் இந்த மன்னார் தீவை நோக்கி வருகின்றன. அதிலும் சுமார் இருபத்தி ரெண்டு விதமான இருபத்தி ரெண்டு இனங்கள் அருகி போக பாதுகாக்கக்கூடிய இனங்கள். இவ்வாறான மிகவும் பெருமதிமிக்க பறவை இனங்கள் இலங்கைக்கு வரும் இந்த சுற்றுலா துறையாக இருக்கிற இந்த தளத்தில் இந்த மண்ணகழ்வுக்கான ஈயை மட்டுமல்ல, இந்தியன் அதானி நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற காற்றாலை ஊடாகவும் இந்த பறவை வந்து போகும் இடத்தில் மிகவும் ஒரு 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 கொரிடோர் இருக்கிறது. அந்த கொரிடோருக்கு தாக்கம் ஏற்படும் பொழுது பறவைகள் இறக்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த சுற்றால் இந்த கா மன்னாரை சுற்றி இறால் வளர்ப்பதற்கான அனுமதி வழங்குவதன் ஊடாக இந்த இறால் பண்ணைகள் உங்களுக்கு தெரியும், இறால் பண்ணைகள் போட்ட பிறகு அந்த நிலம் அங்கு தேங்கி நிற்கும் தண்ணீர் ஊடாக சூழல் மாசடையும், நிலத்தடி நீர் மாசடையும். ஆகவே இந்த விவசாயத்தை நம்பியிருக்கும் விவசாய மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கிறது. ஆகவே இதற்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழும்பும் பொழுது இந்த அரசாங்கம் மக்களின் பால் செவி சாய்க்காமல் இந்த கம்பெனிகளின் நோக்கத்திற்காக மட்டும் செவி சாய்ப்பதன் ஊடாக நாங்கள் இந்த கம்பெனியுடைய லாபத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு இந்த அரசாங்கம் நடைபெறுகிறது, செயல்படுகிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு இந்த உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை மீண்டும் ஒரு முறை நினைவு கூறு அதே நேரம் இங்கு இந்த இயற்கை வள கொள்ளை என்பது இந்திய நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் இந்திய உயர்ஸ்தானிகர் நமது நாட்டிலிருந்து மண் அகழ்வுக்கான ஆட்கள் வந்து இந்த கனிம அகழ்வை பார்வையிடுகிறார்கள் என்பது தொடர்பான கலந்துரையாடல்களை அவர் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இந்த இந்த நாட்டு வளங்களை இந்த சர்வதேச நாடுகளின் அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்றவாறு வளங்களை விற்பதன் ஊடாக நாங்கள் ஒரு வள போட்டிக்கும் முகம் கொடுக்கிறோம். விசேடமாக உங்களுக்கு தெரியும், ஆஸ்திரேலியா, இந்தியா, அமெரிக்கா உட்பட இந்த தென்னாசிய வலயத்தில் பாதுகாப்பு உடன்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நா நம்ம நாடும் கடந்த வருட கடந்த ஜனாதிபதி அனுரகுமாரையும் மோடியும் சேர்ந்து செய்து கொண்ட ஏழு ஒப்பந்தங்களை நாங்கள் இன்னும் கேட்கிறோம், இன்னும் தரவில்லை. அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்குதுன்னு தெரியாது. இதெல்லாம் அந்த ஒப்பந்தங்கள் ஊடாக இந்த நாங்களும் இந்த பாதுகாப்பு வலையமைப்புக்குள் சிக்கிவிடுவோம் என்ற பயம் இருக்கிறது. ஆகவே இந்த இந்த வலையமைப்புக்குள்ளாக இந்த கனிம அகழ்வும் அதற்கு ஒரு காரணமாக அமைக்கிறது. ஆகவே இந்த நாடுகள் தங்களது மூலோபாய திட்டங்களை, அதே போல் நமது சூழலியல் இல்லை கனிம வளங்களை அகற்றுவதன் ஊடாக அந்த போட்டிகளின் இடையில் நாங்களும் சிக்கிக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கம் இவற்றை கணத்தில் கவனத்தில் கொள்ளாது கம்பெனிகளின் லாபத்தை மட்டுமே குறியாக கொண்டு அபிவிருத்தி என்ற மாயையில் நிலை பெறத்தக அபி அபிவிருத்தி தொடர்பாக சிந்திக்காமல் கனிம அகழ்வுகளுக்கான அனுமதி கொடுத்திருப்பதை நாங்கள் கண்டிக்கிறோம், அதை எதிர்க்கிறோம். நாங்கள் இது தொடர்பாக மன்னார், வாகரை, திருக்கோவில் உட்பட இந்த கனிம மண் அகழ்வுக்கு எதிராக செயல்படும் எல்லா மக்களுடனும் எந்த விதமான வரையறையின்றி நாங்கள் அவர்களுடன் இந்த போராட்டத்திற்கு ஒத்துப்போகிறோம். அதே போல் நாங்கள் கூடிய சீக்கிரம் இந்த தகவல்களை எடுத்துக்கொண்டு சுற்றுலா அமைச்சுக்கும் புவி சரித்திரவிதழ் அமைப்புக்கும் வருகிறோம். நீங்கள் நாங்கள் கடிதம் அனுப்பதற்கு நீங்கள் ஓடி ஒளிந்து இன்னும் பதில் சொல்லாமல் இருந்தாலும் இது மக்களின் பிரச்சனை, இது மன்னாருக்காக வரையறுக்கப்பட தேவையில்லாத ஒரு பிரச்சனை. ஏனென்றால் இது இலங்கை மண், இலங்கை சூழல், இலங்கை வளம். ஆகவே இலங்கையர்களாக நாங்கள் எமது வளத்தை பாதுகாக்க வேண்டும். அது மன்னாரில் இருந்தால் என்ன, தங்காலையில் இருந்தால் என்ன, ஹம்பாந்தோட்டையில் இருந்தால் என்ன, அஹ், மக்கள் போராட்ட முன்னணி என்ற ரீதியில் நாங்கள் இந்த வளத்தை பாதுகாப்பதற்கும் மண் கொள்ளை வள கொள்ளையை தடுப்பதற்கும் நாங்கள் அஹ், எந்த விதமான அஹ், வரையறை இன்றி நாங்கள் இந்த அஹ், போராட்டத்திற்கு நாங்கள் எங்களது பங்களிப்பு வழங்குகிறோம். ஆகவே மக்கள் இந்த அஹ், வளக்கொள்ளையை தனியே மன்னாரில் மட்டும் இடம்பெறுவதாக நினைக்க வேண்டாம். இது இன்று அங்கு இடம்பெறும் இந்த வளக்கொள்ளை அஹ், எங்களது எங்கள் பிரதேசங்களும் வருவதற்கு மிக தூரமில்லை. ஆகவே நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த வ- கனிம அகழ்வை நிறுத்த, இந்த மக்களின் அஹ், வாழ்வாதாரத்தை பாதுகாக்க, இந்த மக்கள் குரலாக ஒலிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணி ரீதியில் இந்த செயல்பாடுக்கு முழுமையாக ஆதரவு தெரிவிக்கிறோம் என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.